இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் மாதம் 2024 வருடத்திற்குரிய ராசி பலனை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவான ராசி பலனை முதல்ல பார்த்துருவோம். செப்டம்பர் மாதத்தில் புத பகவான் சிம்மத்திலும் கன்னி ராசியிலும் மாற இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கு பயிற்சி ஆறாரு. சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அமர்றாரு. அதனால உருவாகக்கூடிய புதாத்திய ராஜயோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், இந்த மாதிரி யோகமெல்லாம் உருவாகுது. அதில் ஒவ்வொரு ராசிக்காக என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை தவிர பார்த்திங்கன்னா எத்தனை மணிக்கு இடப்பெயர்ச்சி ஆறாருன்றதையும் பார்த்துடலாம். செப்டம்பர் மாதத்தில் புத பகவான் 4ஆம் தேதி சிம்மராசிக்கு போகிறாரு. 23ஆம் தேதி கன்னிராசிக்கு பயிற்சி ஆறாரு. இந்த மாதிரி சூரிய பகவான் கன்னிராசியில் பயிற்சி ஆறனால சுக்கிர பகவான் துலாம் ராசியில் பயிற்சி ஆறாரு. இந்த மூன்று கிரகங்கள் முக்கிய நிகழ்வுகள் நடத்த இருக்குது. அதனால் நீங்கள் கிரக சேர்க்கை, நிதி நெருக்கடி சில பேர்த்துக்கு ஏற்படும். அதை பற்றியும் இந்த பதிவில் பார்த்துருவோம். மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த செப்டம்பர் மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு இனிமையானதாக இருக்க போகுது. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் உங்கள்கிட்ட நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக நடந்துக்கிருவாங்க. நீங்கள் எதுவும் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சொந்த தொழில் எதிர்பாராத லாபம் திடீர்னு கிடைக்கும். நீங்கள் சொந்த தொழில் செய்யாமல் ஏதும் ஒரு இடத்துல பணி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கீகாரம் உண்டாகும். உங்கள் கடின உழைப்பின் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் வரும். ரெடியாக இருந்துக்கிறங்க. வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் உண்டாகும். திருமண முயற்சியில் இருந்தீங்கன்னா இனிமையான பலன்கள் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். மேஷராசி என்பர்கள் ஏதும் பில்டிங் கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் கட்ட முடியும். எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியில் கொண்டு போய் முடியும். பணியிடமாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்லேயும் சரி, நீங்கள் நினச்சபடி எல்லாம் நடக்கும். வாகனங்கள் வாங்கணுன்னா வாங்க முடியும். நீங்கள் அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா உங்கள் எதிரிகள் ஓடியே போயிடுவாங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறீங்க. காதல் உறவுகளெல்லாம் வலுவடையும். திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்படலாம், பத்திரம். கல்வி தொடர்பான விஷயங்களில் கலவையான பலன்கள் தான் இருக்குது. இந்த மாதத்தில் ஏற்படும் புதாத்திய யோகத்தினால மாணவர்களின் புத்திசாலித்தனமும் திறமையும் அதிகரிக்கும்.
மேஷராசி என்பவர்களுக்கு தொழில் விஷயத்தில் விடாமுயற்சி தேவை. உங்கள் வேலையில் தாமதம் ஏற்படுது. எந்த வேலையிலும் கவனம் தேவை. அலுவலக அரசியலிருந்து விலகி இருக்கணும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைஞ்சதாக இருக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப பொறுப்புகள் நிறைவேற்றுவதில் சிக்கல்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பேசி தீர்த்துக்கிறங்க எந்த விஷயத்தையும். செப்டம்பரில் மேஷராசிக்கு பொருளாதார ரீதியாக சாதகமான பலன்கள் இருக்குது. உங்கள் வருமானம் அதிகரிக்கும். செலவுகளை கட்டுக்குள்ளே வைப்பீங்க. குடும்ப தேவைகளை நிறைவேற்ற முடியும். உங்கள் உடல் நலனில் சிறிய சவால்கள் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு மன உறுதி ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் சிறப்பாக செயல்பட முடியும். மனக்கவலை தீரும் மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். உங்களின் தடைப்பட்ட வேலைகளை செஞ்சு முடித்து மகிழ்வீங்க. பணவரவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகம் செஞ்சீங்கன்னா பணியிடத்தில் முன்னேற்றமும் பிறருடைய ஆதரவையும் பெறுவீங்க. சில சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். குடும்பத்தில் உறவு இணக்கமாக இருக்கும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட வாய்ப்பு இருக்குது. உங்கள் நண்பர்களின் எண்ணிக்கையும் கண்டிப்பாக அதிகரிக்கும். திடீர் நிதி இழப்பு ஏற்படும். நேசிப்பவர்கள் சண்டை போடுவாங்க. அதனால் மனதில் துரோகம் ஏற்படுறதுனால மனம் புண்படுது. அதனால் பார்த்து நடந்துக்கணும். உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய மாதம். நீங்கள் நிதி நன்மைகளை பெறுவீங்க. உங்கள் வருமானம் அதிகரிக்கும். இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரு. உங்கள் சொந்த ராசியான கும்பராசியில் உங்கள் 11வது வீட்டில் அமர்ந்து உங்கள் வருமானத்தை அதிகரிக்கிறாரு. ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாத தொடக்கத்தில் சூரிய பகவான் 5வது வீட்டில் அமர்ந்து 11வது வீட்டை பார்க்குறாரு. வருமானம் தொடர்பான பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிபுரிஞ்சிங்கன்னா கடின முயற்சி மற்றும் கடின உழைப்பை கடக்க வேண்டி வரும். நீங்கள் தயாராக இருக்கணும். 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் 6வது வீட்டில் ராகு மற்றும் கேதுவின் செல்வாக்கிலும் செவ்வாய் மற்றும் குரு செல்வாக்கிலும் இருப்பதனால மாதத்தில் ஆரம்பத்தில் வியாபாரம் செஞ்சிங்கன்னா பலவீனமாகத்தான் இருக்கும். ஆனால் செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் சுக்கிரன் பார்த்திங்கன்னா சொந்த ராசியில் வந்துடுறாரு. துலாம் உங்கள் 7வது வீட்டில் நுழையிறாரு. தொழில் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் குறையும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். 5வது வீட்டின் அதிபதி 5வது வீட்டிலேயே இருக்கிறாரு. உங்களுக்கு வலுவான திசையை அவர் காட்டுவார். மேலும் கடின உழைப்பின் மூலம்தான் கல்வியில் முன்னேறுவீங்க, வெற்றியும் பெறுவீங்க. காதல் உறவுகளில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இருந்தாலும் உங்கள் காதலியை மகிழ்ச்சியாக வச்சிருக்க உங்களால் முடிஞ்ச அனைத்தையும் செய்வீங்க. மாதத்தின் ஒரு பாதி தாம்பத்திய வாழ்க்கையில் சற்று பலவீனமாகத்தான் இருப்பீங்க. ரெண்டாம் பாதியில் மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை சீராக இருக்கும். ஆரோக்கியத்திலும் கவனம் வச்சுக்கிறோங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செப்பு பாத்திரத்தில் சூரியனுக்கு அர்ச்சனை செய்யணும்.
மஞ்சள் கலந்த மஞ்சள் சாதம் சேர்த்துக்கிறங்க. மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் செல்வத்தை மேம்படுத்த வீடு, மனை, வாகனம், சொத்துக்கள் இதெல்லாம் வாங்குவீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா திருப்தி அடைய உங்களால் முடியும். உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும். குறுகிய காலத்திலேயே வளர்ச்சி அடையும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல தகவல் தொடர்பு மூலம் நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி ஆதரவை பெறுவீங்க. எங்கே போனாலும் வெற்றி தான். ஆனால் வெற்றி தாமதமாகத்தான் கிடைக்கும். நீங்கள் ஒரு லக்கை வச்சுருப்பீங்க. அந்த லக்கை அடைய எல்லா செயலையும் செய்வீங்க. இருந்தாலும் சிரமங்கள் இருக்குது. வருமானத்தை மேம்படுத்த புதிய வாய்ப்புகள் தேடி வருது. மேலும் திடீர் வருமானம், விற்கப்படாத சொத்துக்கள் விற்க முடியுது. உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்க வளர்ச்சிக்கு ஆதரவளிக்க உங்களால் முடியும். அவங்கள்ட்ட உறவை வளர்த்துக்கிருவீங்க. மேலும் உறுதுணையான மாதம். வீழ்ச்சி மற்றும் நிதி இழப்புகளை வழங்கும் மாதம். யார்கிட்டையும் வம்பு வழக்குக்கு போக வேணாம். தூரமாக இருந்து எட்டி பாருங்க. தனிப்பட்ட விஷயங்கள் அவங்க, அதாவது பர்சனல் விஷயத்தில் நீங்கள் போக வேணாம். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு ஆதரவாக இல்லை. ஒருதலைப்பட்ச காதலிலும் உங்கள் துணையுடன் காதல் உறவுகளிலும் திருமண வாழ்க்கையிலும் தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க அவங்கள்ட்ட வாக்குவாதங்களை தவிர்க்க பரிந்துரைக்கப்படுறீங்க. சிரமங்களை தவிர்க்க திருமணம் தொடர்பான செயல்களை ஒத்திவைக்க பரிந்துரைக்கப்படுறீங்க. இந்த மாதம் கடன்கள், சட்டம் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் போன்ற திடீர் சிரமங்களுக்காக உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை செலவழிக்க வைக்க முடியும். உங்கள் எல்லா நடவடிக்கைகளிலும் அதிக கவனம் செலுத்த பரிந்துரைக்கப்படுறீங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள தாய் மற்றும் தாய் வயதுடைய உறுப்பினர்களுடன் உடல்நலத்தை பார்த்துக்கணும். அவங்க மீது அதிக கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுறீங்க. மாணவர்களாக இருந்தீங்கன்னா சாதனைகள் செய்யவும் வளர்ச்சி பெறவும் இது உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காதல் உறவுகளில் மகிழ்ச்சியாக இருக்க சாதகமாக இல்லை. தோல்விகளை தவிர்க்க பொறுமையோடு இருக்கணும். காதல் உறவுகளிடமிருந்து விலகி இருக்கணும். உங்கள் வாழ்க்கை துணை தனிப்பட்ட சுதந்திரத்தை எதிர்பார்க்கலாம். உறவு முறிவை தவிர்க்க அவங்க சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. மேலும் உங்கள் துணை நிறைய கனவுகள் மற்றும் எதிர்பார்ப்புகளுடன் இருப்பார். காதல் உறவுகளில் மகிழ்ச்சியாக இருக்க உங்கள் துணையின் விருப்பங்களை நிறைவேற்ற பரிந்துரைக்கப்படுறீங்க. இருந்தாலும் உங்கள் துணையின் பெற்றோர் காதலில் முறிவு ஏற்படுவதற்கு நிறைய சிரமங்களை வழங்குவாங்க. அதை நிர்வகிப்பது சற்று கடினமாக உணர்வீங்க. உங்களுக்கு கூட்டாளிகள் இருந்துச்சுன்னா
குடும்ப உறுப்பினர்களின் பிரச்சனைகளால் சமூகத்தில் அவமதிப்பு மற்றும் உங்கள் வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம்பெயர வாய்ப்புகள் இருக்குது. காதல் உறவுகளால் ஏற்படும் சிரமங்கள் மற்றும் வீழ்ச்சிகளை தவிர்க்க உங்கள் பெற்றோரை கவனிச்சுக்கிறணும். உங்கள் வாழ்க்கையில் சரியான முடிவுகளை எடுக்கணும். திருமண வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும். தவறான புரிதல்களை தவிர்ப்பதன் மூலம் தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். சிவபெருமான வழிபடுவது காதல் உறவுகளின் மூலம் கஷ்டத்திலிருந்து விடுபட உதவும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். வீடு, நிலங்கள், வாகனங்கள் மற்றும் சொத்துக்களை வாங்குறதன் மூலம் உங்கள் செல்வத்தை மேம்படுத்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு உதவும். உங்கள் வருமானத்தை மேம்படுத்த புதிய வாய்ப்புகள் வரும். இருந்தாலும் மனித நடவடிக்கைகளுக்காக முதலீடுகள் எதிர்காலத்தில் பெரும் நிதி இழப்புகளை ஏற்படுத்தும். பார்த்து நீங்கள் முதலீடு செய்யணும். வணிக நடவடிக்கைகளுக்காக முதலீடுகளிலிருந்து விலகி இருக்கணும். மேலும் உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பு கடன்கள் பார்த்தீங்கன்னா சட்ட மற்றும் உடல்நல பிரச்சனைகள் போன்ற திடீர் சிரமங்களுக்காக உங்களுக்கு செலவிடப்படலாம். நிதி இழப்புகளை தவிர்க்க உங்கள் எல்லா நடவடிக்கைகளிலும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் உடல்நலம் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர உங்கள் வருமானத்தை சிகிச்சைக்காக செலவிட வாய்ப்புகள் இருக்குது. இதனால் செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பரிந்துரைக்கப்படுறீங்க. உங்கள் சூழலில் உள்ள மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் கடன்களுக்காக தொடர வேண்டிய நிதி போராட்டங்களை எதிர்கொள்ளும் வாய்ப்புகளும் இருக்குது. விநாயகரை வழிபடணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சுக்கிர பகவானையும் வழிபடணும். உத்தியோகத்தை பொறுத்தவரை செப்டம்பர் மாதம் தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் தொழில் வளர்ச்சிக்காக புதிய வளர்ச்சி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு இது உங்களுக்கு உதவும். நீங்கள் தற்காலிகமான சிரமங்களை எதிர்கொண்டாலும் இறுதியில் வெற்றி தான். புகழ் மற்றும் நிதி வளர்ச்சியை அடைய கண்டிப்பாக முயற்சிகளை கையாளணும். அது மட்டும் இல்லாமல் செயல்பாடுகளை அர்ப்பணிப்புடன் செய்யணும். அப்போ தான் வருமானம் பெருகும். உங்கள் எதிரிகளை தோற்கடிக்கணும். அப்போ தான் முன்னேற முடியும். செப்டம்பர் மாத தொடக்கத்தில் முதலீடுகள் மூலம் லாபம் கிடைச்சாலும் தொடர்ச்சியான முதலீடுகள் மூலம் பெரிய இழப்புகளை சந்திக்க நேரலாம். லாபத்தை பெறவும் உங்கள் சேமிப்பை மேம்படுத்தவும் உங்களுக்கு வணிக கணக்கில் உங்கள் நிதிகளுக்குள்ள திட்டம் போடணும். உங்கள் சேமிப்பு மற்றும் லாபத்தை வணிக மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்கு முதலீடு செய்ய வேணாம். கூட்டாண்மை ஆதரவாக இல்லை. இது திட்டங்களில் தோல்விகள் மற்றும் வணிகத்தில் வீழ்ச்சியை வழங்கலாம். அதனால் வளர்ச்சிக்காக கூட்டாண்மையில் இருந்து விலகி இருக்க பரிந்துரைக்கப்படுறீங்க. தொழிலில் மேன்மை பெற புத பகவானுக்கு பூஜை செய்யணும். செப்டம்பர் மாதம் முகம், கண், சிறுநீரகம் மேலும் ஹார்மோன்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் வருது.
அதனால் பூரண குணமடைய இந்த பகுதிகளில் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் சிகிச்சைக்கு போகணும். நுரையீரல், கல்லீரல் மற்றும் இதயம் போன்ற மார்பு பகுதிகளில் பிரச்சனை அதிகரிக்குது. அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிச்சுக்கிறங்க. மருத்துவரின் அறிவுரைகளை பின்பற்றி அவ்வப்போது பரிசோதனைகள் செய்ய பரிந்துரைக்கப்படுறீங்க. இந்த காலம் குடும்பத்தில் உள்ள பெண் உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்குது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவீங்க. அதை தவிர்க்கணுன்னா ரொம்ப கவனமாக செயல்படணும். அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். செப்டம்பர் மாதம் கல்வி வளர்ச்சிக்கு சாதகமானது. பள்ளி கல்வி பயிலும் மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா படிப்பில் சிறப்பாக செயல்படுவீங்க. உங்கள் இலக்கை அடைய நீங்கள் பல முயற்சிகளை செஞ்சு திருப்தி அடைவீங்க. பரீட்சைகளில் அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கு ஆசிரியர்கள் உங்களுக்கு ஆதரவளிப்பாங்க. உங்கள் சூழலில் புகழத்தரும் சாதனைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வருது. உயர்கல்வி பயிலும் மாணவர்களாக இருந்தீங்கன்னா NCC மூலம் முகாம்களில் பங்கேற்கிறது போன்ற சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை பெறலாம். இது திருப்தி அளிக்கும். மேலும் அவர்களின் செயல்திறனுக்கான விருதுகளை பெறுவதற்கு ஆதரவாகவும் இருக்கும். சிலர் தனியார் நிறுவனங்களுக்கு மேம்பாட்டு யோசனைகளை வழங்குறதன் மூலம் வருமானத்தை பெருக்குவீங்க. கல்வியில் சிறந்து விளங்க ஹயக்ரீவருக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 1, 2, 3, 12, 13, 16, 17, 22, 23, 27, 28, 29 மற்றும் 30. அசுப தேதிகள் 4, 5, 6, 9, 10, 11, 18, 19, 20 மற்றும் 21. இதுவரை அந்த பதிவில் செப்டம்பர் மாதத்திற்கான 2024ஆம் ஆண்டிற்கான மேஷராசி அன்பர்களுக்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம்.
இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.